Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்ப்பது Vietnam இல் உள்ள Ha Long Bay and Caves. இந்த ராக்குக்கு பேர் கிஸ்ஸிங் சிக்கன்ஸ் ராக். போட்டில் போகிறப்ப ஒரு ஆங்கிளில் சேவலும் கோழியும் முத்தமிட்டு கொள்வது போல நமக்கு காட்சியளிக்கும். அவங்க symbol of love in Ha Long பேன்னு சொல்கிறாங்க. இதில் எங்கே பார்த்தாலும் விதவிதமான அமைப்பில் பாறைகள் தான் தெரியுது. தண்ணிக்குள்ளே பாறையை பார்க்குறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக ஃபோட்டோ எடுத்தாங்க. இந்த இடத்துல நாம் போட்டில் போகிறப்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பாறைகளை பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் அமைஞ்சிருக்கு. டிசெண்டிங் ட்ராகன் இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. மதர் டிராகனும் சைல்டு டிராகனும் ஐலண்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதா அவங்க நம்புகிறாங்க. டிராகன் வாயிலிருந்து விழுந்த ஆபரணங்கள் முத்துக்கள்னால தான் அந்த ராக் ஃபார்மேஷன் அமைஞ்சிருக்கிறதா ஒரு மித்து இருக்குது. வெளியே எதிரிகிட்ட இருந்து அந்த ஐலாண்டை காப்பாற்றுற அரணா அமைஞ்சிருக்கிறதா நம்புகிறாங்க. டிராகன் தான் ஆரிஜினும் நம்புகிறாங்க. ஐலாண்டோட பரப்பளவு 1503 சதுர கிலோமீட்டர் இருக்குது. அந்த லைம்ஸ்டோன்ஸ் எல்லாம் 500 மில்லியன் இயர்ஸ் ஆஃப் ஃபார்மேஷனில் உருவானதாக சொல்கிறாங்க. சுண்ணாம்பு கரடு அல்லது சுண்ணாம்பு பாறை இதுவும் 20 மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாண்ட உருவானதாக சொல்கிறாங்க. இதில் ஆதி மனிதர்கள் இந்த ஐலாண்டில் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் ஹிஸ்ட்ரியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்த rock wonder in the sky அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. 1994இல் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிவிச்சிருந்தாலும் 2000 ஆண்டில் யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிவிச்சிருக்காங்க. இந்த க்ரூயிஸில் டைனிங் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. சர்வ் பண்ணி சாப்பிட்டு எல்லோரும் டாப் ஃப்ளோரில் இயற்கை காட்சியை ரசித்தோம். நிறைய பேர் டான்ஸ் ஆடினாங்க, பாட்டு பாடினாங்க. நாங்கள் எல்லோரும் அந்த ப்ரீஸை ரொம்ப என்ஜாய் பண்ணினோம். அழகு ஆயிரம் உலகம் முழுவதும் அப்படிங்கிற இளையராஜா சாங் எனக்கு நினப்பு வந்தது. வாட்டரோட கலரு எமரால்டு க்ரீன் கலரில் இருக்கிறதுனால பார்க்குறக்கு ரொம்ப ரம்யமாக இருக்குது. வரும் வழியில் ஒரு சின்ன போட் வந்தது. அதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு சேல் பண்ணிக்கிட்டு இருந்தா. நேச்சுரல் ஒண்டர்ஸ் அப்படிங்கிற லிஸ்ட்டில் ஹெலாங் பேயும் இடம்பெற்றிருக்கு. நார்த் ஈஸ்டர்ன் Vietnam இல் அமைஞ்சிருக்கு. 16,000 ஐலண்ட்ஸு அதில் இருக்குது. அதில் குட்டி ஐலண்ட்ஸும் இருக்குது. ராக் ஃபார்மேஷனும் கேவ்ஸும் இதில் அமைஞ்சிருக்கு.
மலைகள்லாம் விண்ணை தொடும் அளவுக்கு உயரமாக இருக்குது பாருங்கள். நிறையா க்ரூஸ் இருக்குது. டூரிஸ்ட்டுகளும் அதிகமாக இருக்காங்க. Vietnam உக்கு வர்ற டூரிஸ்ட்டு கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பார்க்குறாங்க. நிஜமாலுமே பார்த்து பரவசமாக வேண்டிய இடம். தண்ணினாலையும் காற்றுனாலையும் பல வருஷங்கள் மோதப்பட்டு அதனால் அமைஞ்ச Caves. இது வரைக்கும் Vietnam இல் உள்ள Ha Long Bay ஐலண்டை பற்றி நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். அடுத்த வீடியோவில் ஹெலாங் பேவோட கேவ்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.